தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஆன்லைன் சூதாட்டத்தால் பலியானவங்களோட எண்ணிக்கை பதினேழை தாண்டுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாட்டரி, கேமிங் ஆப்பு இந்த மாதிரி விஷயங்களில் இளைஞர்கள் தங்களோட பணத்தை போட்டுட்டு திவாலாகி தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதை தொடர்ச்சியாக அனுமதிக்கிற இந்த அரசு மக்களை காக்கிற அரசா இல்லை அழிக்கிற அரசா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காரு. இதை அரசாங்கம் கவனம் கொடுத்து இந்த மாதிரியான உயிரிழப்பு சம்பவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். அது அரசாங்கத்தோட கடமை. அதைத்தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சுட்டி காட்டியிருக்காரு. மக்களுக்கு நான் பொதுவாகவே சொல்கிற விஷயம் என்னென்னா, உங்களோட மகன்களோ அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் அவங்க ஆன்லைனில் எந்த மாதிரி விஷயங்களில் கவனம் செலுத்துகிறாங்கன்னு கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். உயிரிழப்பு ஆனதுக்கப்புறம் அது நம்மளுக்கு ஒரு செய்தியாக வந்து சேரும்போது அதோட இழப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ரீசன்ட் டைம்ஸில் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய இளைஞர்கள் வந்து அதில் காசை விட்டேன், இதில் காசை தொலைச்சிட்டேன், அவங்க வந்து என்னை மிரட்டுறாங்க, இவங்க மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறாங்க. இவங்க வச்ச கடனோட அளவுலாம் பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி இந்த மாதிரிலாம் கடன் வாங்கி சூதாடி இருக்காங்க. இது ஆன்லைன் கேமிங்கு மட்டும் பொருந்தாது, லாட்டரி, ட்ரேடிங் இந்த மாதிரி சில விஷயங்கள்லையும் அவங்க பணத்தை இழந்திருக்காங்க. இது செய்திகளில் நம்ம பரவலாக பார்க்கப்படுது. நம்ம வீட்டில் ஒருத்தன் அந்த மாதிரி இருக்கானா அவனை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவனை அதுலேருந்து மீட்டு வரத்துக்கு நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கமே எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து எல்லாத்துக்கும் தடை போட்டு நம்மளை வழி நடத்தணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளோட சுற்றி இருக்கிறவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. எந்த ஒரு காலகட்டத்துலேயும் பணம் சம்பாதிக்கணுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் ரீசண்டாக இப்போ எல்லாருக்கும் மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, வேகமாக அதிகப்படியான பணம் சம்பாதிக்கணும், லக்கு, உடம்பு நோகாத, மனசு நோகாத நிறைய பணம் சம்பாதிக்கணுன்ற மைண்ட் செட்டு நிறைய பேருக்கு வந்துருச்சு. இதை கரெக்டாக புரிஞ்சு வச்சுக்கிட்ட சில பேர் இவனை எப்படிடா ஏமாற்றி காசு பிடுங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்கிட்ட நாம் மாட்டக்கூடாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் மாட்டக்கூடாது. இதுக்கு கவர்மெண்ட் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல முடிவை எடுக்கணும். இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். அதை தாண்டி நாமளும் நம்மளை தற்காத்துக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இதே மாதிரியான தொடர் உயிரிழப்புகள் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதாவது முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோட டைம் பீரியடில் லாட்ரி டிக்கெட்டால் நிறைய குடும்பங்கள் அழிஞ்சுது. அதை உடனே அவங்க பேன் பண்ணாங்க. தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டு கிடையாது அப்படின்னு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. அதில் இருந்து நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆயிருச்சு. ஆனால் இப்போது இந்த ஆன்லைன் சூதாட்டம் அப்படின்ற விஷயம் தலைவிரிச்சு ஆடுது. அதை தாண்டி ஆன்லைன் கேமிங் ஆப்பு, அதுக்கப்புறம் இன்வெஸ்டிங் பிளாட்ஃபார்மு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இளைஞர்களை அழிச்சிக்கிட்டு இருக்குது.
டாஸ்மார்க் ஒரு பக்கம் அழிக்குதுன்னா இந்த மாதிரி விஷயங்களும் ஒரு பக்கம் அழிச்சிட்டு இருக்குது. எனவே தமிழக அரசு கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறேன். அதை தாண்டி இந்த சென்சிட்டிவான விஷயத்தை கையில் எடுத்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை பற்றி பொதுமக்களாகிய உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.